இயேசு கிறிஸ்து வந்து சாதாரணமாக பெண்களிடம் இவ்வளவு நீண்ட பிரசங்கத்தையோ இவ்வளவு காரியங்களையோ தேவன் செய்தார் அப்படிங்கிறது எங்கேயுமே எழுதப்படலை. ஆனா பாருங்க, ஆபிரகாமோட மனைவி இருந்தாங்க, ஈசாக்குடைய மனைவி இருந்தாங்க, நல்ல ஜெபம் பண்ணின அண்ணா இருந்தாங்க. அந்த காலத்துல ஆகார் இருந்தான். ஒருத்தட்ட கூட இவ்வளவு நீளமாக சரித்திரங்களை சொல்லி தேவன் பேசினாங்க வேதாகமத்துல போடல. ஆனா சமாரியா பெண்ணிடம் இயேசு கிறிஸ்து பேசுற விஷயத்தை பார்த்தா அந்த ஒரு பெரிய ஒரு அந்த அதிகாரம் அவர்கிட்ட பேசுறார். எதற்காக பேசுகிறார் அப்படின்னா, இஸ்ரவேல் ராஜ்யத்தை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு மைல் தூரமும் ஐம்பத்தி ஐந்து மைல் வீதியும் உள்ள ஒரு சின்ன நாடு. அந்த நாட்டுல முக்கியமாக மூன்று ஸ்டேட்டுகள் இருந்தது. என்னதுன்னா, ஒன்னு யூதேயா, இன்னொன்று சமாரியா, மூன்றாவது கலிலேயா. அந்த மூன்று ஸ்டேட்டுகளை பற்றி தான் பாருங்க இந்த வசனத்துல யூதேயா வருகிறது, கலிலேயா வருகிறது, யாக்கோபை பற்றி பேசுறாங்க, யோசேப்பை பற்றி பேசுறாங்க, சீகாரை பற்றி பேசுறாங்க, கிணற்றை பற்றி பேசுறாங்க, கடைசியில சமாரியா ஊருக்கார.